இன்னைக்கு நம்ம புளிச்சக்கீரை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கோங்கூரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது புளிச்சக்கீரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த கீரை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இப்போ வந்து நாம புளிச்சக்கீரைக்கு எப்படி தாளிக்கலாம், என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ முதல்ல ஜீரகம் சேர்த்துடலாம். கீரையோட அளவுகள் பொறுத்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஜீரகம் சேர்த்துருக்கோம். ஜீரகம் நல்லா பொரியட்டும். ஜீரகம் நல்லா பொரியட்டும். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாவும் நல்லா வறுபடட்டும். பூண்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துடலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நாம் சேர்க்க போகிறது வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கீரை. புளிச்ச கீரை சீக்கிரம் கெட்டு போகாது. சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும், நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இதோட கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டோம். இது நல்லா வதங்கட்டும். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா ஃப்ரையாக இருக்குது. இதில் நம்ம கழுவி வச்ச கீரையை சேர்த்துடலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து இது கொஞ்சம் வெந்த உடனே நம்ம வதக்கி விடலாம். இப்போது நல்லா கீரை வெந்து இறங்கியிருக்கு. இது இப்படி நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. கீரை நல்லா வதங்கணும். இதை நீங்கள் பொடி பொடியாக அரிஞ்சு கூட போட்டுக்கலாம். கீரை பார்க்கறதுக்கு நிறைய மாதிரி இருந்து பார்த்தீங்களா? வதங்கினோன்னா கொஞ்சமாக போயிடும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வதக்கிறதுலேயே நல்லா வெந்துடும். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு நம்மளெல்லாம் வறுத்துட்டு இதை கீரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஆந்திராவோட ஸ்பெஷல் இது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் காரசாரமாக செய்யும்போது அந்த புளிப்பு தன்மை குறைவாக இருக்கும். இப்படி வரும்போது இந்த தக்காளியோட தோலெல்லாம் நீங்கள் எடுத்துடலாம். தோல் தனியாக பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? அப்போ இந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை இந்த தக்காளி தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு அரைச்ச உடனே பார்க்கலாம். இப்போ நாம புளிச்சக்கீரை தாளிச்சிடலாம். ஃபைனல் ஸ்டேஜ். கடுகு போட்டுடலாம். சின்ன வெங்காயம் பொடியாக அரிஞ்சிருக்கும், அது போ சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நாம ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துடலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கீரையை சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம கீரையை இதில் சேர்த்துட்டோம். இந்த கீரை வந்து நீங்கள் கல் சட்டியில் கடையலாம், மண் சட்டி கல் சட்டியில் கடையலாம், அல்லது கிரைண்டரில் நீங்கள் ஆட்டலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா மணி நேரம் அடுப்பில் வச்சு நீங்கள் இறக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஒரு கட்டி பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சூப்பரான புளிச்சக்கீரை ரெடி.